Madurai சம்பவ குழுவின் முக்கிய புள்ளி, இடதுசாரி சிந்தனையாளர் என்று நன்கு காட்டிக்கொண்ட சமுத்திரகனி செய்த செயல் தற்பொழுது குறிப்பிட்ட சிலரை சர்ப்ரைஸில் ஆழ்த்தியிருக்கு. போராளி, அப்பா, நிமிர்ந்து நில் திரைப்படங்களை இயக்கிய சமுத்திரகனி அந்த படங்கள்ல சமூகத்துல நிலவர பிரச்சனைகளை மையப்படுத்தி தீவிர அரசியலை பேசியிருப்பாரு. மேலும் தான் நடித்த படங்கள்ல அவரது கதாபாத்திரங்களும் மற்றும் vetrimaaran, சசிகுமார் உள்ளிட்டவர்களோட நெருக்கமானவர் அப்படின்றதுனால சமுத்திரகனி ஒரு தீவிர இடதுசாரி சிந்தனையாளர் என்று ரசிகர்கள் அவருக்கு Muthirai குத்தி வச்சிருந்தாங்க. அவர் தமிழ் cinema வுல இயங்கி வந்தாலும் சமீபத்துல தெலுங்கு cinema விலும் தீவிரமா கவனம் செலுத்தி வர்றாரு சமுத்திரகனி. அதுக்கு காரணம் தமிழை விட தெலுங்குல அவருக்கு அதிக வரவேற்பு. தெலுங்குல முன்னணி நடிகரான பவன் கல்யாண வச்சு படம் கூட இயக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல வெளியான தெலுங்கின் ஹனுமான் படத்துல இலங்கை மன்னன் விபீஷ்ணன் கதாபாத்திரத்துல சமுத்திரகனி நடித்து தற்பொழுது பாராட்டுகளையும் பெற்று வராரு. இந்த நிலையில அயோத்தி ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடைபெறுவதற்கு முதல் நாள் தனது சமூக வலைதளத்துல சமுத்திரகனி தான் நடித்து வரும் தெலுங்கு படமான ராமம் ராகவம் படத்தின் அறிவிப்பு பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் போது வெளியாகணும். அந்த போஸ்டர்ல ராம, லக்ஷ்மண, சீதை மற்றும் அனுமன் இருக்கும் புகைப்படத்தை இணைத்து வெளியிட்டார். சமுத்திரகனியின் இந்த செயல் தற்பொழுது தமிழ் cinema வட்டாரத்துல பரபரப்பை கிளப்பியிருக்கு. தமிழ் cinema வுல இருக்கிறது மாதிரி தெலுங்கு cinema வுல இடதுசாரி அட்வைஸ் எல்லாம் பேச முடியாது. தெலுங்கு cinema வும் தெலுங்கு cinema வில் இருப்பவர்களும் இந்து மத நம்பிக்கை கொண்டவர்கள். ஆகையால சமுத்திரகனி தனது ட்ராக்கை மாற்றி விட்டாரோ அப்படின்ற கேள்வியும் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில எழுந்து வருது.